Hello friends, welcome to JJ Crochet World. நம்ம இன்னைக்கு குரோஷெட் இதில் வந்து ஒரு ஃபிஷ் பண்ணுறதை தான் பார்க்க போகிறோம். உல்லன் ஃபிஷ். இது வந்து நிறைய ஃபிஷ் வந்து நம்ம வந்து இதை ஒரு தோரணமாகவும் அரேஞ்ச் பண்ணலாம். இப்போ இன்னைக்கு இந்த ஃபிஷ் பண்ணுற வீடியோ தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 2 கலர்ஸ் எடுத்திருக்கேன். 2.5 நீடில், அப்புறம் ஐஸ் தைக்கிறதுக்கு உருளன் த்ரெட்டும் நீடில் எடுத்திருக்கேன், மார்க்கர், சிஸ்ஸர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து பேஸ் இந்த கலர் தான் போட போகிறோம், சரிங்களா? எப்பவும் போடுற மேஜிக் ரிங் தான் போட போகிறோம். ஃபஸ்ட்டு மேஜிக் ரிங் போட்டு மேஜிக் ரிங்கில் ஃபஸ்ட்டு எப்பவும் போல் நம்ம போடுற 6 SC போடுறோம். ஃபஸ்ட்டு ஒரு செயின் போட்டுக்கோங்க. ஒரு செயின் போட்டு 6 சிங்கிள் குரோஷெட் போட போகிறோம். 1 2 3 4 4 5 6 6 சிங்கிள் குரோஷெட் போட்டு எப்போ போல் இந்த டெய்ல் த்ரெட்டை இழுக்கிறோம். 6 சிங்கிள் குரோஷெட் போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஸ்லிப் not போடுறோம். 6 சிங்கிள் குரோஷே போட்டப்புறம் ஒரு ஸ்லிப் not போடுறோம். ஸ்லிப் not போட்டாச்சு. ஸ்லிப் not போட்டுட்டு அதுக்கு அடுத்த லைனுக்கு ஒரு செயின் போட்டுட்டு அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ 6 சிங்கிள் குரோஷெட் போட்டுட்டு ஒவ்வொரு செயின்லேயும் நம்ம 2 2 சிங்கிள் குரோஷெட் போட போகிறோம். பாருங்கள், இந்த இடத்த இந்த விட்டாச்சு, இங்கேருந்து போடுறோம். 1 2 மொத்தம் 12 வரும். அதுக்கு அடுத்ததில் 2, நமக்கு 6, அதுக்கு அடுத்ததில் 2 போட்டால் 8, அதுக்கு அடுத்ததில் 2 போட்டால் 10. இப்போ இங்கே போட்டால் நமக்கு வந்து 10ஆச்சு. இதுக்கு அடுத்ததில் போட்டால் 12. இப்போ 12 சிங்கிள் குரோஷே போட்டுட்டோம். செகண்ட் லைனில் ஃபஸ்ட்டு 6, அதுக்கு அடுத்த லைனில் ஒவ்வொன்றுலையும் 2 2 போட்டு 12 ஆயிடுச்சு. இப்போ இந்த மார்க்கர் எடுத்துட்டு இந்த இடத்துல ஒரு ஸ்லிப் not போடுறோம். போட்டாச்சு. எகைன் ஒரு செயின் போடுறோம். மார்க்கர் வச்சு செயின் போட்டு எடுத்து மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இந்த மூணாவது லைன் என்ன பண்ண போகிறோம்னா இதே 12 அப்படியே ரிப்பீட் பண்ண போகிறோம். பாருங்க, 4 5 6 7 8 9 10 பாருங்க 11, அடுத்தது 12. 12 ஆச்சா? நம்ம 12 போட்டாச்சு. இப்போ இந்த மார்க்கரை எடுத்துட்டு 2 12 போட்டாச்சா. இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்லிப் not போட்டுட்டு ஒரு செயின் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ 3 சிங்கிள் குரோஷியே போடுறோம், ஒரு இன்க்ரீஸ். பார்த்தீங்களா? இப்போ 3 சிங்கிள் குரோஷியே போடுறோம். இப்போ இதில் போட்டிருக்கோம். இதுக்கு அடுத்ததுலேருந்து தான் நான் போட்டுட்ருக்கேன். 1 2 3. இப்போ அதுக்கு அடுத்ததில் இன்க்ரீஸ், அதுக்கு அடுத்ததில் 2 சிங்கிள் குரோஷியே போடுவோம். அதுக்கு அடுத்தது 3 சிங்கிள் குரோஷியே. 1 2 3, நாலாவதுல 2 சிங்கிள் குரோஷே. திருப்பி எகைன் 3 சிங்கிள் குரோஷே போடுவோம். 1 2 3, இங்கே இன்க்ரீஸ். 2 இன்க்ரீஸ் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா நம்ம கலர் சேஞ்ச் பண்ணணும். இந்த இடத்துல மார்க்கரை எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணோம்னா அடுத்த கலர் என்ன ஜாயின் பண்ணுறோம், நான் ஆரஞ்சு பண்ணுறேன். என்ன பண்ணணும், இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஸ்லிப் not போடுவோம் இல்லைங்களா, அடுத்ததில் அந்த ஸ்லிப் not போடுற இடத்துல என்ன பண்ணணும், இந்த எல்லோ இந்த கலரை விட்டுருங்க. நெக்ஸ்ட் இந்த கலர் இருக்கு இல்லையா, இதை எடுத்துக்கோங்க. இதை எடுத்து அப்படியே ஸ்லிப் not போட்டுருங்க. ஆரஞ்சு கலர் எடுத்து அப்படியே ஸ்லிப் not போட்டு ஒரு செயின் போட்டுக்கோங்க. இப்போ 3 SC ஒரு சிங்கிள் குரோஷே போட்டோம். நெக்ஸ்ட் இதில் 4, நெக்ஸ்ட் இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா ஒரு SC single crochet, ரெண்டாவது சிங்கிள் குரோஷே, மூணாவது சிங்கிள் குரோஷே, அப்புறம் நாலாவது சிங்கிள் குரோஷே, அஞ்சாவதுல இன்க்ரீஸ் பண்ணுவோம். 1 2, இதுக்கப்புறம் திருப்பி 4 சிங்கிள் குரோஷே, 2 3 4 சிங்கிள் குரோஷே போடுவோம். அடுத்துல 2 இன்க்ரீஸ்.
திருப்பி 4 சிங்கிள் குரோஷி. 1 2 3 4. இப்போ இந்த நாலாவது வந்தோன்னா நமக்கு என்னென்னா இங்கே ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல உங்களுக்கு இங்கே வந்து நமக்கு ஸ்லிப் not போடணும். இப்போ இந்த இடத்துல ஒரு இன்க்ரீஸ் போட்டுட்டு ஸ்லிப் not போட்டுக்கலாம் நம்ம. சரிங்களா? இப்போ இந்த மார்க்கரை எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்லிப் not போடும்போது நம்ம என்ன பண்ணலான்னா கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லிப் not போடும்போது நம்ம எகெயின் வந்து இந்த க்ரீன் எடுத்துக்கிறோம். எல்லோ விட்டுருங்க, ஆரஞ்சு விட்டுட்டு இந்த க்ரீன் எடுத்துக்கிறோம். க்ரீன் எடுத்து அப்படியே ஒரு ஸ்லிப் not போட்டு ஒரு செயின் போட்டுருங்க. செயின் போட்டுட்டு அந்த இடத்துல மார்க்கர் பண்ணி மார்க் பண்ணிட்டு இப்போ 4 போட்டோம். இப்போ 5 சிங்கிள் குரோஷிட், அதுக்கப்புறம் ஒரு இன்க்ரீஸ். சரிங்களா? 5 சிங்கிள் குரோஷே வரும், அதுக்கப்புறம் ஒரு இன்க்ரீஸ். 1 2 3 4 5, ஆறாவது இதில் ஒரு இன்க்ரீஸ். ஒரே சிங்கிள் குரோஷியில் 2 சிங்கிள் குரோஷே போடணும். ஆறாவதுல 2 சிங்கிள் குரோஷே. திருப்பி எகைன் ஒவ்வொரு சிங்கிள் குரோஷே 5 1 2 3 4 5, ஆறாவது செயினில் நமக்கு 2 சிங்கிள் குரோஷே வரும். அதுக்கப்புறம் 5 சிங்கிள் குரோஷே. 1 2 3 4 5, ஆறாவதுல 2 சிங்கிள் குரோஷே.
சிங்கிள் குரோஷே போட்டுட்டு இந்த மார்க்கரை எடுத்துட்டு இந்த இடத்துல ஸ்லிப் not போட்டு ஆரஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்லிப் not போட்டு நம்ம ஆரஞ்சு ஆட் பண்ணிக்கணும். ஒரு செயின். இப்போ 6 ஏழாவதுல ஒரு சிங்கிள் குரோஷே மார்க் பண்ணியாச்சா? 1 2 ரெண்டாச்சா? பார்த்து கவுண்ட் பண்ணி போட்டுக்கோங்க, இல்லை தப்பாயிடும். 3 4 5 6. அப்போ ஏழாவதுல ஒரு டபுள் 2 ஒரு இன்க்ரீஸ். ஏழாவது செயினில் ஒரு இன்க்ரீஸ். திருப்பி 1 2 3 4 5 6 ஏழாவதுல ஒரு இன்க்ரீஸ். ஒரே இதில் 2 சிங்கிள் குரோஷெட் போடுவோம், அதுதான் இன்க்ரீஸ். அப்புறம் திருப்பி 1 2 3 4 6. இப்போ 6ன்னா உங்களுக்கு இந்த இடத்துல 24 சிங்கிள் குரோஷேட் இருக்கணும். 24 சிங்கிள் குரோஷேட் இருந்துச்சுன்னா ஓகே. இப்போ இந்த 24 நம்ம வந்து ஒரு லைன் ரிப்பீட் பண்ணிடுவோம். இப்போ இன்க்ரீஸ் எதுவும் கிடையாது, அப்படி ஒரு லைன் மட்டும் ரிப்பீட் பண்ணுவோம். 24 இருக்கணும் இந்த ரோவில் உங்களுக்கு. இந்த த்ரெட்டை நம்ம கட் பண்ணிடுவோம்.
பார்த்தீங்கன்னா இந்த லைனில் நமக்கு 24 இருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. இப்போ நமக்கு இது 24ல் முடிஞ்சிருக்கும். இந்த 24 நம்ம என்ன பண்ணோம்னா இந்த பக்கம் 5, இந்த பக்கம் 5 சேர்த்துனா 20 ஆயிரும். சென்டரில் இருக்கிற இந்த பக்கம் இந்த பக்கம் 2, பேக்கில் 2, 24. இப்போ இதை தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா இப்போ இந்த ஸ்லிப் not ஒட்டுன செயினும் அதே மாதிரி ஸ்லிப் நாட்க்கு முன்னாடி இருக்கிற செயினும் எடுத்துப்போம். எடுத்து மொத்தம் 5, மொத்தம் பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடி அதே மாதிரி இங்கே ரெண்டையும் ரெண்டு பக்கமும் சேர்த்து இப்படி இழுத்து இப்படி போடணும். அந்த மாதிரி போடணும். இந்த பக்கம் 5, அந்த பக்கம் 5 இப்படி போட்டு ஜாயின் பண்ண 3 4 இது 5. அப்போ பக்கம் 5 ஆயிடும். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 1 2 3 4, இந்த 2 மட்டும் விட்டுறணும். 5 ரெண்டு பக்கத்துலேருந்து எடுத்துக்கணும் நம்ம. இப்போ என்ன பண்ணணும், இங்கே கொஞ்சம் நம்ம வந்து ஒரு 1 இது பண்ணிக்கலாம், பஞ்சு வச்சு அடைச்சிடலாம். இதில் இப்படி பஞ்சு வச்சு அடைச்சிருங்க. அடைச்சிட்டு இப்போ வந்து நம்ம 1 2 செயின் போடுறோம். இந்த பக்கத்தில் இருக்கிற 2 செயின்லேயும் விட்டு ஒரு ஸ்லிப் not போடுறோம். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 2 அதுக்குள்ளேயே ஒரு டபுள் க்ரோஷெட் போடுறோம். திருப்பி எகைன் அதே இதில் இன்னொரு டபுள் க்ரோஷெட் போடுறோம். இன்னொரு டபுள் க்ரோஷெட் போட்டுட்டு 2 செயின் போடுறோம். 2 செயின் போட்டு அதுக்கு அடுத்த இதில் ஒரு ஸ்லிப் not போடுறோம். அதுக்கு அடுத்ததில் ஸ்லிப் not போட்டுட்டு எகைன் 1 2 செயின் போட்டு அதே நாட்டில் டபுள் க்ரோஷெட் 3 போட்டு இது வந்து ஃபிஷ்ஷோட டெய்லு போட்டாச்சு. போட்டுட்டு என்ன பண்ணுறோன்னா 1 2 செயின் போடுறோம். எகைன் இதுக்கு அடுத்து 5 இங்கே விட்டுருக்கோம்ல, அதில் அப்படியே கண்டினியூ பண்ணி சிங்கிள் க்ரோஷெட் போட்டு முடிச்சிடணும். பேலன்ஸ் இருக்கிற 5 நம்ம எப்படி சிங்கிள் க்ரோஷெட் 2 சைடு இருக்கிறதையும் சேர்த்து சிங்கிள் க்ரோஷெட் போட்டு ஃபினிஷிங் பண்ணிடுவோம். இப்படி போட்டு இதை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா கரெக்டாக 1 2 இந்த மூணாவது இதில் ஐஸ்க்கு இதே மாதிரி இப்படி போட்டுருங்க. இப்படி போட்டுட்டு இல்லைன்னா கூகுளை கூட வாங்கி நம்ம வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளோட ஃபிஷ் ஃபினிஷ் ஆயிரும். அதுக்கு நம்ம கூகுளை வாங்கி வைக்கலாம். இல்லை இப்படி நம்ம வந்து தைச்சு கூட சின்னதாக ஐஸு நோஸு ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.